மகா பெரியவா சரணம். திருநெல்வேலி பக்கத்துக்காரர் ஒருத்தரோட கதை தான் இதுவும். அவர் பேர் சிவன். அந்த பக்கத்து கிராமத்தில் இருந்து மடத்துக்கு அடிக்கடி வந்து போவார். அவர் வீரசைவர் பிரிவை சேர்ந்தவர். நெத்தியிலே பட்டை பட்டையா விபூதி பூசிண்டு சிவப்பழம் மாதிரி இருப்பார். சுத்தம் என்றால் அவ்வளவு சுத்தம், ஆசாரம் என்றால் அவ்வளவு ஆசாரம். சாப்பாட்டில் வெங்காயம் கூட சேர்த்துக்க மாட்டார். அப்படி ஒரு கட்டுப்பாடு. சிவன் காஞ்சிபுரம் வந்தார்னா பெரியவாதான் அவருக்கு எல்லாம். அவருக்கு 80 வயசு, பெரும் பணக்காரர். மகா பெரியவாதான் அவருக்கு தெய்வம். பெரியவா சொல்லறது தான் அவருக்கு வேதவாக்கு. காஞ்சிபுரம் வரபோது கையில் ஒரு மஞ்சள் பை எடுத்துண்டு வருவார். அதில் துண்டு, வேட்டி, விபூதி, பிரசாதம், கொஞ்சம் போல பணம், இவ்வளவுதான் இருக்கும். பெரியவாளோட சன்னிதானத்தில் போய் உட்கார்ந்தார்னா அவருக்கு நேரங்காலம் போகிறதே தெரியாது. 10 நாள் தரிசனம் பண்ணினாலும் அவருக்கு போராது. சரி, பெரியவா கிட்ட பேசுவாரோ? ம்ஹும். சந்தேகம் ஏதாவது கேட்பாரோ? அதுவும் இல்லை. பெரியவர் என்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லைங்க, அவர் மனசில் நான் நிறைஞ்சிருக்கேங்கிறது தான் எனக்கு முக்கியம்னுவர். வெளியிடத்துக்கு வந்தார்னா சாப்பிட மாட்டார். அவ்வளவு ஏன், ஒரு வாய் ஜலம் கூட வாங்கி குடிக்க மாட்டார். ஒரு தடவை தரிசனம் எல்லாம் முடிஞ்சு பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிக்க போனார் சிவன். வழக்கமாக கையசைச்சு ஆசீர்வதிச்சு அனுப்பி வைக்கிறவர் அன்னைக்கு என்னவோ, கிளம்பியாச்சா ஊருக்கு, சோடாவாவது வாங்கி ஒரு வாய் குடிக்கலாமோ இல்லையோ, சரி போறச்சு அதையாவது பண்ணுங்கோன்னு குறிப்பாக சொல்லி விடை கொடுத்தார் பெரியவர். செங்கல்பட்டில் பஸ் ஏறி திருநெல்வேலிக்கு புறப்பட்டுட்டார் சிவன். அதே பஸ்ஸில் 4 பேர் வயசு பசங்க உட்கார்ந்துருந்தா. பஸ்ஸுக்குள்ள கத்தலும் கூச்சலுமா அவங்க பண்ணின அமர்க்களம் தாங்க முடியல. ஆனால் அந்த முரட்டு பசங்களை யார் கண்டிக்கிறது? மதுரை நெருங்குறப்போ ஒரு குக்கிராமத்தில் பஸ்ஸை நிறுத்தினார் டிரைவர். அங்கே ஒரு பெட்டிக்கடை இருந்தது. பஸ்ஸின் ஜன்னல் வழியாக பார்க்குறப்போ அந்த பெட்டிக்கடையில் சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருக்கிறது சிவன் கண்ணில் பட்டுது. உடனே ஒரு சோடாவாவது வாங்கி குடிங்கன்னு பெரியவா சொன்ன வார்த்தைகள் தான் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வந்தது. சிவனுக்கு தண்ணீர் குடிக்கவும் வேண்டியிருந்தது. அதே நேரம் பெரியவா உத்தரவை நிறைவேற்றின மாதிரியுமாச்சுன்னு கீழே இறங்கி போய் அந்த பெட்டி கடையில் ஒரு சோடா வாங்கி குடிச்சிட்டு வந்தார் சிவன். பஸ்ஸுக்குள்ளே வந்து சீட்டை பார்த்தால் அவரோட மஞ்சள் பையை காணோம். அதில் பெருசாக சாமானம் பணமோ இல்லைனாலும் அவரோட சீட்டில் இருந்ததாச்சே. அப்போது அந்த 4 முரட்டு பசங்களும், யோ பெருசு, உன்னோட மஞ்சப்பையை தேடுறியா? தப்பார் பின்னா சீட்டில் கிடக்கிறது, அங்கே போய் உட்காருன்னு கேலியாக சொன்னான். மஞ்சள் பை பத்திரமாக கடைசி சீட்டுக்கு முன் சீட்டில் இருந்தது. சரி, ஊர் போய் சேர்ந்தா போதும்னு இவங்களோட நமக்கு என்ன வாக்குவாதம்னு அங்கே போய் உட்கார்ந்துட்டார் பெரியவர் சிவன்.
அந்த 4 பசங்களில் 2 பேர் சிவன் இதுவரைக்கும் உட்கார்ந்து வந்த அந்த சீட்டில் போய் உட்கார்ந்துட்டான். ராத்திரி வேளை பஸ் கிளம்பிடுத்து. புறப்பட்டு 1 மணி நேரம் ஆகியிருக்கும். என்ன ஆச்சுன்னே தெரியல. எதிரில் அசுர வேகத்தில் வந்த லாரி ஒன்று அந்த பஸ்ஸு மேலே மோதிடுத்து. சிவனோட இடத்துல போய் உட்கார்ந்துண்டு, யோ பெருசு பின்னால் போய் உட்காருன்னு எகத்தாளமாக சொன்ன அந்த 2 இள வயசு பசங்களும் அங்கேயே ஆன் the spot செத்து போயிட்டான். பெரியவர் சிவன் சின்ன காயம் கூட இல்லாமல் தப்பிச்சுட்டார். ஒரு சோடாவாவது வாங்கி சாப்பிட்டு போங்கன்னு பெரியவா ஏன் சொன்னார்? மதுரை குக்கிராமத்தில் டிரைவர் சரியாக ஒரு பெட்டிக்கடை முன்னாடி எதுக்காக பஸ்ஸை நிறுத்தினார்? அங்கே சிவன் கண்ணில் படுற மாதிரி சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருப்பானே. பெரியவர் சொன்னாரேங்கிறதுக்காக ராத்திரி அகால வேளையில் சோடா சாப்பிட பஸ்ஸை விட்டு சிவன் இறங்க கொண்டு தானே அவரோட உயிர் தப்பிச்சுது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? யோசிக்க யோசிக்க சிவன் அப்படியே ஓன்னு அழுதுட்டாராம். தான் உயிர் தப்பிச்சது ஒரு புறம் இருக்க, வயசு பசங்க 2 பேரும் அந்த ஸ்தலத்திலேயே செத்து போனது அவர் மனசை என்னவோ பண்ணிடுத்து. ஆனால் அவருக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சுது, தனக்கும் இன்னைக்கு கண்டம்தான். பெரியவரை 10 நாள் தரிசனம் பண்ணிய புண்ணியம்தான் அந்த கண்டத்திலேருந்து தன்னை காப்பாத்திருக்கு. யோசிக்க யோசிக்க அந்த மகான் ஒரு சோடாவானும் சாப்பிட்டுட்டு போங்கோன்னு சொன்னது தெய்வமே நேரில் வந்து சொன்ன குறிப்பு மாதிரி தோணித்து அவருக்கு. 1983 மகாபெரிவா யாத்திரையெல்லாம் போயிட்டு காஞ்சிபுரம் திரும்பினப்போ நடந்த சம்பவம் இது. சிவனோடு நான் பேசின்றிருந்த போது அவர்தான் உடம்பெல்லாம் சிலிர்க்க இந்த சம்பவத்தை விவரித்து சொன்னார். அதை நான் பெரியவா கிட்ட வந்து சொன்னேன். சிவன் சௌக்கியமாக இருக்காரோன்னு விசாரிச்சார் பெரியவா. தொடர்ந்து நான் தான் அவரை காப்பாத்தினேன்னு சொன்னாராக்கும். அசடு, நான் எங்கேடா காப்பாத்தினேன், அந்த பரமேஸ்வரன் தானே அவரை காப்பாத்தினானார் பெரியவா. அதை கேட்டு எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. நன்றி பாலஹனுமான் அவர்கள். சொன்னவர் பட்டாபி சார். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிகள் சரணம்.